அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Skanda Rakshan Vlogs. கிட்டத்தட்ட ரொம்ப மாதம் ஆச்சுங்க, ஒரு 3 மாதம் ஆச்சு நம்ம லாங் வீடியோ பார்த்தேன். சரி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இனிமேல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லாங் வீடியோஸும் பார்க்க ஆரம்பிக்கலாம். இது வந்து இந்த பூஜையை பற்றி நிறைய ஷார்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருக்கேன். ஸோ டீட்டெயிலில் ஒரு லாங் வீடியோ பார்க்கலாங்க. 16 வார அகல் விளக்கு காமாட்சி அம்மன் பூஜை. தீராத கஷ்டங்களையும் தாயுள்ளம் கொண்ட நம் காமாட்சி தாயாரை நினைச்சோம்னா, அவள் நினைச்சான்னா கண்டிப்பா வந்து இது முடியுங்க. இந்த பூஜைக்கு தேவை என்ன? 16 அகல் விளக்கு, மண் விளக்கு, மண்ணால் செய்யப்பட்ட எளிமையான விளக்கு தான். அவ வந்து ரொம்ப காஸ்ட்லியான விளக்குலாம் கேட்காங்க, மண் விளக்கு. இதனால அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மொத்தம் நாள் வந்து 16 மண் விளக்கு வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு விளக்கா ஏற்றிக்கிட்டே போயிட்டு 16வது வாரத்தில் 16 அகல் விளக்கு ஏற்ற போகிறோம். இந்த பூஜைக்கு ரொம்ப முக்கியம் காமாட்சி அம்மன் படமோ இல்லை விளக்கோ ஏதாச்சும் ஒன்று இருந்தால் கூட போதும். இதே விக்கிரகம் இருந்துச்சுன்னா விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நானுமே அடுத்த மாதம் ஊருக்கு போயில விக்கிரகம் வாங்கலாம் கோயில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த காமாட்சி அம்மன் படம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு நான் போன வருஷம் போயிருந்தேன் பிப்ரவரி மாதம், அப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நான் 3வது வாரம் எடுத்த வீடியோ தான். போன வாரம் நான் செய்யலை, இந்த வாரம் தான் எனக்கு 4வது வாரம். ஸோ என் கூட சேர்ந்து யாரெல்லாம் பண்ண போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அப்படியே ஒரு ஒரு விளக்கா ஏற்றிட்டு வரலாம். நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றிக்கலாம். நம்மளால முடிஞ்சதை கண்டிப்பாக ஏற்றுக்கலாங்க, செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் எளிமையான நெய்வேத்தியம், ஒரு கல்கண்டோ ஒரு கிஸ்மிஸ் பழமோ ஒரு முந்திரி பருப்போ எது நம்மளால முடியுதோ அதை வைங்க. இதுதான் வேணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. அதுக்கப்புறம் எப்பவும் போல பூஜைக்கு முதல்ல விநாயகர் பெருமானை எடுத்து வச்சுட்டு அவருக்கான பூஜைகள் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் அவரோட ஸ்லோகங்கள் சொல்லி, நம்மளோட குலதெய்வ பேரையும் சொல்லி அவங்களுக்கான ஸ்லோகங்களையும் சொல்லி, அதுக்கப்புறம் நம்மளோட சிவபெருமானையும் எடுத்து வச்சு அவரோட ஸ்லோகம், அதுக்கப்புறம் முருகப்பெருமானோட ஸ்லோகம் சொல்லி, அதுக்கப்புறமா நம்ம காமாட்சி அம்மன் ஸ்லோகமும் சொல்றோங்க. அன்னைக்கு நெய்வேத்தியமா நான் வந்து இந்த பாதுஷா மாதிரி இல்லை கடலை மிட்டாய் மாதிரிலாம் சூப்பராக இருந்துச்சு. அதை வந்து நெய்வேத்தியமா என்னோட ஹஸ்பண்ட் வாங்கி வந்திருந்தேன். ஸோ அதை நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காமாட்சி அம்மனோட 108 போற்றி, அதுக்கப்புறம் காமாட்சி விருத்தம்லாம் பாடலாம். அந்த காமாட்சி அம்மன் 108 போற்றில எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் பாடி காமிக்கிறேன். மாங்காட்டில் வாழ்பவளே காமாட்சி, மகிமையுள்ள தெய்வம் நீயே காமாட்சி, பரமனுக்கு தவம் இருந்த காமாட்சி. அந்த பாட்டு பாடையிலே மனசு அவ்வளோ லேசா அமைதியாகுது. கண்டிப்பா யாரெல்லாம் முடியல ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ இந்த பூஜையை எடுத்து செய்யுங்க. கண்டிப்பா உங்க கஷ்டம் சரியாகும். இது எனக்கு சொன்னது என் அப்பன் முருகப்பெருமான். நம்ம சொன்ன முருகன் கண்டிப்பா நடக்குங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.